என் பேர் கோகுல் தான். நான் சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Richeese கம்பெனியோட 2300 ரூபாய் மதிப்புள்ள 9 வகையான ஆயுர்வேதிக் பொருட்களை நம்ம Richeese company 1800 ரூபாய்க்கு தராங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 9 வகையான ஆயுர்வேதிக் பொருட்களை என்னென்னு நம்ம மோகன் ஆண்டிஸ் விவரமாக சொல்லுவாங்க.
வணக்கம். இதில் இருக்கிற 9 பொருளும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு, நம்மளுடைய சர்ம ஆரோக்கியத்திற்கும் சிறந்த பொருட்களாக விளங்கும். இப்போ இதில் இருக்கிற இந்த 2 சோப்புலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் கிடையாது. ஸோ ஃப்ரெஷ் ஆலோ ஒயிட், இதில் பார்த்தீங்கன்னா பால், பாதாம் பால், கத்தாழை, கிளிசரின், இந்த பொருட்கள் தான் மூலக்கூறாக இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு காம்ப்ளெக்ஷன் கிடைக்கும். அதாவது வெளியில் போகிறோம், ஸ்கின்னு டேன் ஆகுது அப்படின்னும் போது அதிலிருந்து நமக்கு நம்ம ஸ்கின்னை பாதுகாத்து கொடுக்கறதுக்கு இந்த சோப் யூஸ் ஆகும். Premium ayurvedic bath soap. So எந்த ஒரு சோப்லேயுமே வராத வார்த்தை பாத் சோப். அதை ஏன் இதில் கொடுக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா TFM, moisturiser, vitamin E and அழுக்குகளை நீக்கக்கூடிய விஷயம், இந்த நாலுமே இந்த சோப்பால் தர முடியும் அப்படின்றதுனால இதை பாத் சோப் அப்படின்ற அங்கீகாரத்தையே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சோப்பில் மெயினாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா olive oil. So olive oil எவ்வளவு முக்கியம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின்னுடைய ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Dental care cream. So இந்த பேஸ்ட் அப்படின்றதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கேனோ அப்படின்ற ஒரு பொருள். ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு வகையான காளான். இது நம்மளுக்கு என்ன செய்யும்னா பல் வீக்கம், ஈரிலிருந்து வரக்கூடிய அந்த ப்ளீடிங், இதை எல்லாமே வந்து இது ப்ரிவெண்ட் பண்ணும். ஸோ ஈறு வீக்கம் இருக்குது, ஈரில் ப்ளீடிங் இருக்குன்றவங்க இதை ரெகுலராக யூஸ் பண்ண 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 அந்த கம் ப்ளீடிங் அப்படின்றதும் இன்ஃப்ளமேஷன் அப்படின்றதும் ஸ்டாப் ஆகும். இதையும் தாண்டி இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது இந்த சொத்தப்பல்லுடைய வலி அப்படின்றது எல்லாமே இதை கட்டுப்படுத்துகிறது. Herbal hair oil. So இந்த எண்ணெயை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் அந்த எண்ணெய் பாட்டில்லையே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும், நம்மளுடைய மூலிகைகள் அதுலேயே இருக்கும். ஸோ எண்ணெயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எண்ணெய் ரெண்டு எண்ணெய் கிடையாது. தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், கோதுமை விதை எண்ணெய், பாதாம் எண்ணெய். ஸோ இந்த மாதிரியான எண்ணெய் கலவையில் துளசி, கருஞ்சீரகம், செம்பருத்தி, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் இப்பேற்பட்ட விஷயங்களுமே சேர்ந்தது தான் இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில்.
அப்போ இது நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகை தவிர்க்கும், இளநரையை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இளநரை இருக்கிறவங்க இதை ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த நரையை தடுக்க முடியுது. முடியோட வளர்ச்சி மேம்படும். இது எல்லாத்தையும் தாண்டி இதை வந்து தொப்புளில் விடும்போது உடல் சூட்டையுமே இது தணிக்கக்கூடும். ஸோ இதை ஹேர் ஆயில் அப்படின்றதுனால நான் தலையில் மட்டும் கிடையாது, உடம்பு ரொம்ப சூடாக இருக்கிறவங்க இதை தொப்புள்ளையும் விட்டு உடல் சூட்டையும் தணிச்சிக்க கூடும். ஷாம்பு நம்ம எப்போவுமே இதை வந்து தலையில் இருக்கிற அழுக்கை எடுக்கிறதுக்கான ஒரு பொருளாக மட்டுமே உபயோகிப்போம். பட் எங்களுடைய வெட்டிவேர் ஷாம்பில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கத்தாழை, பிரிங்கராஜா, நெல்லிக்காய், வெட்டிவேர், வேப்பிலை, அதுவும் இல்லாமல் முடிக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது அப்படின்னு நம்புகிற கெராட்டின். ஸோ இத்தனையுமே இருக்கக்கூடிய இந்த வெட்டிவேர் ஷாம்பு பொடுகு, முடி கொட்டுறது, இது ரெண்டையுமே தவிர்க்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. எனக்கு முடி வந்துட்டு கொட்டுது இல்லை தலையில் பொடுகு இருக்குன்றவங்க ரிச்சீஸுடைய ஹெர்பல் ஹேர் ஆயில் அதையும் யூஸ் பண்ணி இந்த வெட்டிவேர் ஷாம்பையும் சேர்ந்து காம்போவாக யூஸ் பண்ணும்போது அதற்கான ரிசல்ட்டு ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். துளசி ட்ராப்ஸ். ஸோ நம்ம சுற்றி இருக்கிறவங்க அதிகபட்சமாக 2 துளசி இல்லை 3 துளசி பார்த்துருப்போம். பட் இந்த துளசி ட்ராப்ஸில் 7 வகையான துளசி இருக்குது. இதோடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு இப்போ சளி இருமல் இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய சில மாத்திரை மருந்து அந்த சளியை உள்ளே கட்டி வச்சிடும். ஆனால் நம்மளுடைய துளசி ட்ராப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அந்த சளியை கரைச்சி வெளியில் எடுத்துகிட்டு வரும். அப்போது நம்மளுடைய நுரையீரல்லையோ இல்லை நெஞ்சில் இருக்கிற சளியோ வெளியில் வந்துடுச்சுன்னா தான் அது தீர்வாக அமையும். அதையும் தாண்டி இந்த துளசி ட்ராப்ஸை ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வாரத்தில் எனக்கு சளி தொந்தரவு இல்லை அப்படின்னும் போது ஒரு 2 நாள் நான் வாரத்தை தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால என்னுடைய இம்யூனிட்டி பவர், அதாவது என்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது அதிகரிக்கும். அதையும் தாண்டி ஜீரணத்துக்கு இது உதவும். அல்சர் போன்ற விஷயங்களை ஆத்திரத்துக்கும் இந்த துளசி ட்ராப்ஸ் நமக்கு பயனுள்ளதாக அமையும். Ortho pain oil. So பேர் கேட்கும் போதே நமக்கு புரிஞ்சிருக்கும். முழங்கால், மூட்டு வலி இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு அற்புதமான ஒரு வலி நிவாரணி அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பொருட்கள், அதில் ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாத நிவாரணி இலை. ஸோ இதை வந்து பக்கவாதம் வந்தவங்க இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே அவங்களுக்கு அது சரியாக போகும் அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ அதையுமே இதில் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுடைய முழங்கால் மூட்டு வலிக்கு நல்ல ஒரு வலி நிவாரணியாக இது அமையுது.
இதை வலிக்கிற இடத்துல தேய்ச்சி மசாஜ் கொடுத்து கூட வந்து நம்மளோட ஒரு டவலில் சுடுதண்ணியில் முக்கி அதை அந்த ஒத்தடத்தை கொடுக்கும்போது அந்த வலி இருக்கிற இடத்துல அது ஊடுருவி உள்ளே போய் அதை சரி செய்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். டயபெட்டிக் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போதைக்கு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குது. பட் இதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான ப்ராடக்ட் தான் ஹர்ப் டயாட்டி. ஸோ கிட்டத்தட்ட 7 வகையான மூலிகைகள்: ஆவாரம்பூ, குடிச்சி, கொய்யா இலை, ஸ்ட்ராபெரி, வில்வம், துளசி, க்ரீன் டீ. இதில் ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனியாக நம்ம குடித்தாலே அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உண்டு. அப்போ இந்த 7 மூலிகைகளையும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு டீ தான் ஹர்ப் டயாட்டி. இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க்ரீன் டீ போடுற மாதிரியே ஒரு 100லேருந்து 150 ml தண்ணி, அது கொதிக்கும் போது இதுலேருந்து ஒரு ஸ்பூன் போட்டு அது நல்லா கொதிக்கும் போது வடிகட்டி குடிக்கணும். இதை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்மளுடைய டைப் 2 டயபெட்டிக்கை நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். இதற்கான ப்ரூஃபும் நிறைய இருக்குது. அப்போ டாக்டர்ஸ் கிட்ட போய் சரி செய்ய முடியாத விஷயங்களை நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அந்த மூலிகைகளால் செய்ய முடியும் அப்படின்றதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஹர்ப் டயாட்டி. ப்ரோவீட்டா ரொம்ப ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைய காலகட்டத்தில் நம்மளால் ஒரே நாளில் 5 வகையான கீரையோ இல்லை நிறைய சிறுதானியங்களோ இல்லை தானியங்கள், பழம், இது எல்லாமே எடுத்துக்க முடியாது. நேரம் இல்லாதது. ரெண்டாவது, அது எல்லாமே இப்போ கிடச்சி பக்குவப்படுத்தி சாப்பிட்ற அந்த ஒரு பதம் அப்படின்றதுமே எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயம் கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த ப்ரோவீட்டா அப்படின்ற ஒரு சத்து மாவு. இதில் இருக்கக்கூடிய இந்த மாவை நம்ம கஞ்சியாக யூஸ் பண்ணி குடிக்கலாம், இல்லை நம்ம தோசை மாவோட கலந்து தோசை ஊற்றிக்கலாம், இல்லை சப்பாத்தி மாவோட கலந்து சப்பாத்தியாகவும் சுட்டு எடுத்துக்கலாம். இது நாள்பட நாள்பட நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடம்புடைய மெட்டபாலிசம் ரேட் அப்படின்றது கரெக்டாக வந்து பசி அப்படின்றது நல்லபடியாக எடுக்கும். ஸோ அந்த பசி எடுக்கும்போது நம்ம ஆரோக்கியமான உணவாக சாப்பிட்றதுக்கான வழிவகுத்து தருது. எனக்கு வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதோ ஒரு ப்ராடக்டை எடுக்காமல், இல்லை வந்து எண்ணெய் பொருட்கள், நிறைய கொழுப்பு சத்து நிறைந்த பொருட்களை சாப்பிட்டு உடம்பை வந்து வெயிட் ஏறத்துக்கு பதிலாக இந்த சத்து மாவை ரெகுலராக அவங்க பாலில் விட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது வெயிட் கெயின் அற்புதமாக நடக்கும்.
விஷயம் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. 10 ரூபா கம்மி விலையில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தரமில்லாத பொருட்களை பயன்படுத்தாமல் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஆயுர்வேதிக் பொருட்களை பயன்படுத்துங்க. 9 வகையான ஆயுர்வேதிக் பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா எங்கள் அப்பாவோட கான்டாக்ட் நம்பர் 9498088904, இதுக்கு கால் பண்ணுங்க.